நாம் அனைவரும் நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த மதுரை பெங்களூர் VANDE BHARAT EXPRESS விரைவில் வர இருக்கிறது. தற்போது அதற்கான சில சாத்தியக்கூறுகள் வெளியாகி இருக்கிறது. வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் திண்டுக்கலுக்கு வந்திருக்கிறது. அடுத்தபடியாக அதற்கான சோதனை ஓட்டத்திற்கான எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ நமக்கு கிடைச்சிருக்குது. Welcome to Sibi Kumar vlogs channel. யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்மள இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை பெங்களூர் VANDE BHARAT EXPRESS தென் தமிழக பகுதி மக்களின் ஒரு நீண்ட நாள் கனவு அப்படின்னு சொல்லலாம். இது பற்றி பலதரப்பட்ட மீடியாக்கள்லையுமே பலவிதமான கோணங்கள்ல போயிட்டு இருந்துச்சு. லேட்டஸ்டா கூட பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ண போறதா, ரூட்டு, ஸ்டாப்பிங், இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் காலை திண்டுக்கல் சந்திப்புல வந்தே பாரத் ரயில் பெட்டிகளை ஒரு நபர் பார்த்திருக்கிறாரு. அதை வந்து சோசியல் மீடியாலுமே அவர் ஷேர் பண்ணியிருக்கிறார் ஒரு வீடியோவாவே. அண்ட் அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஜங்ஷனோட பிளாட்ஃபார்ம் 5ல நின்றுட்டு இருந்திருக்குது. இது தவிர நமக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோ கிடைச்சிருக்குது. பாளையம் அப்படிங்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் இருந்து கரூருக்கு இடைப்பட்ட இந்த ரூட்ல தான் இருக்குது. ஸோ அந்த ரூட்ல வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் போனதுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோமே கிடைச்சிருக்குது. அண்ட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா இதை பற்றி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. கரூரில் பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் வந்தே பாரத்தை பார்த்தேன் அப்படின்னு. அண்ட் அந்த வந்தே பாரத் பார்த்தீங்கன்னா கரூர் வழியாக தான் வந்திருக்குது. ஸோ நம்ம மதுரை பெங்களூர் வந்தே பாரத் பார்த்தீங்கன்னா திருச்சிலாம் போகாது. திண்டுக்கல்லை விட்டு அடுத்து ஸ்ட்ரைட்டாக கரூர் இந்த ரூட்டில் தான் போக போகுது. ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தினே சொல்லலாம். அந்த ரயில் இயக்கப்படுவதற்கான சில சாத்தியக்கூறுகள் தெரிந்திருக்கிறது தவிர அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் எதுவுமே வரவில்லை. எனவே காத்திருக்கலாம், விரைவில் நமக்கான ஒரு நல்ல செய்தி கிடைக்க இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். தற்போது அந்த ரயில் பெட்டிகள் திண்டுக்கல்லிலிருந்து மானாமதுரைக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஸோ அதிலுமே நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம், விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் நமக்கு கிடைக்கப்பெறும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களின் நீண்ட நாள் கனவான மதுரை பெங்களூர் வந்தே பாரத் விரைவில் வர இருக்கிறது. இன்னொரு வந்தே பாரத் ரேக் பார்த்தீங்கன்னா கொல்லம் ஜங்ஷன்ல நிக்குது. மொத்தமா 3 வந்தே பாரத் ரேக் லேட்டஸ்டா சதர்ன் ரயில்வேக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ மதுரைக்கு வந்திருக்குது, இன்னொரு வந்தே பாரத் கொல்லத்துக்கு போயிருக்கு, மூன்றாவது வந்தே பாரத் எங்கே போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.